யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு உதயவர்ணன் கிருஷ்ணபிள்ளை அவர்கள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சிறுப்பிட்டி கிருஷ்ணபிள்ளை-கமலேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், நீர்வேலியை பிறப்பிடமாக கொண்ட ஸ்ரீதரன் குபேராம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சவேதிதா அவர்களின் அன்பு கணவரும், நிவிஷா அவர்களின் பாசமிகு தந்தையும், கிர்யானி உதயஜீவகன் ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், பரமநாதன், ஜீவாகினி, ஸ்ருதி, சருதன், சர்வேதா, நர்மிளா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தயானந்தன், உமாசங்கர், மதிராஜ் ஆகியோரின் அன்பு சகலனும், ஷாலினி, ஷாமினி, ஷாரா ஆகியோரின் அன்பு மாமாவும், நித்விக், ஃபின்சி, அத்விகா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், அபினிதா, சஸ்டிக், ஜெகர்நிகர் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.